சீஷர்கள் என்ன பண்றாங்க? சீஷர்கள் பயந்ததுனால, யாருக்கு பயந்துறாங்க? யூதர்களுக்கு பயந்ததுனால கதவை பூட்டிக்கிட்டு உள்ள உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்கங்க. யாரு? சுவிசேஷத்தை போய் அறிவிக்கிறவங்க, ஊரு உலக நற்செய்தியை சொல்றவங்க, சீஷர்கள், ஆண்டவருடைய சீஷர்கள் போட்டுக்கிட்டு பாருங்க. யூதர்களுக்கு பயந்ததுனாலே கதவுகளை பூட்டி உள்ள உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. யூதர்களுக்கு பயந்து அவங்க கதவுகளை பூட்டி உள்ளே உட்கார்ந்துட்டு இருந்தாங்க சீஷர்கள். அந்த அந்த சீஷர்கள் உலகத்துக்கே போய் ஆஹ் ஆண்டவரை பத்தி அழைக்கப்பட்ட, ஆண்டவரை பத்தி சொல்லுவதற்காக அழைக்கப்பட்டவர்கள் கதவை பூட்டிக்கிட்டு உள்ள உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. கதவை பூட்டிக்கிட்டு மறைஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, உள்ள இருக்கிறாங்க. அப்போஸ்தலர் ரெண்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்துல பாத்தீங்கன்னாக்கா, பதினான்காவது வசனத்துல பதினான்காவது வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குதுனாக்கா, பேதுரு எழும்பி நின்று, அபிஷேகம் பெற்றவன் எழும்பி நின்று வசனத்தை பிரசங்கித்தான். பூட்டப்பட்டுட்டு இருந்தது, கதவு பூட்டப்பட்டிருந்தது. அவங்க பயந்துகிட்டு இருந்தாங்க, உள்ள இருந்தாங்க. கதவு பூட்டு யூதர்கள் எங்களை கொன்னுடுவாங்களோ என்று சொல்லி உள்ள இருந்த சீஷர்கள் அந்த இடத்துல பாக்குறோம். ஆண்டவர் கொடுத்த அபிஷேகத்தினால அந்த இடத்துல பதினான்காவது அதிகாரத்துல பேதுரு வந்து அந்த இடத்துல நின்று, அந்த இடத்துல நின்று, கமான், நீ பயந்து கிடக்கலாம் இப்போ, ஐயோ நான் உலகத்து கூட உலகமா போயிட்டேனே, நான் பாவம் செஞ்சுட்டேனே, என் கை நான் ரட்சிக்கப்பட்ட நாள் ஒண்ணு, நான் திருப்பி திருப்பி அந்த பாவத்துல விழுந்துட்டேனே நீ நினைக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, வா, நீ பயந்துட்டு உள்ள இருக்காத. ஐயோ நான் இப்படி பண்ணிட்டேனே, என்னை உலகம் இப்படி பார்க்குமே சொல்லி நீ அப்படி உள்ள பூந்துகிட்டே இருக்காத, பயந்து கிடக்காத. கர்த்தர் சொல்றாரு, நீ வெளியே வா, நீ வெளியே வந்து பதினாலாவது வசனத்துல பார்க்கலாம், பேதுரு எழும்பி நின்று பிரசங்கம் பண்றாருங்க. பிரசங்கம் பண்ணதுல மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. ஏன்னா ஈஸியா ஒருத்தரை ரட்சிக்க வச்ச இன்னைக்கு நீ மூவாயிரம் பேர் ஏன் அங்க மறைஞ்சு கிடந்தாங்க, ஒளிஞ்சு கிடந்தாங்க. அன்னைக்கு கதவு பூட்டி கிடந்தது, பயந்துகிட்டு உள்ள இருந்தாங்க. ஆனா வெளியே வந்து அன்னைக்கு ஆண்டவர் ஆண்டவருக்காக எழுந்து நின்றதுனால மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டாங்களாம். பிரியமானவர்களே, முதல் அப்போஸ்தல பிரசங்கத்துல, முதல் முதல் அப்போஸ்தல பிரசங்கத்துல, முதல் முதல் அப்போஸ்தல ஊழியத்துல மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்படுறாங்க. அந்த இடத்துல முதல் ஊழியம், முதல் ஊழியத்துல மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்படுகிறாங்க. ஏன்? அன்னைக்கு பயந்து கடந்தாங்க, இன்னைக்கு வந்து ஆண்டவருக்காக எழும்பி நின்றாங்க. நீ ஆண்டவருக்காக எழும்பி நில்லு, நீ ஆண்டவருக்காக எழும்பி நில்லு, நில்லு ஆண்டவருக்காக. நீ எழும்ப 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 எழும்பதான் ஆண்டவரே நோ, நான் பேக் அடிக்க மாட்டேன், பாஸ்டர் கொடுத்தா மட்டும் நான் வரேன், பாஸ்டர் செய்ய சொன்னா செய்யறேன், பாஸ்டர் சொன்னா செய்யறேன், பாஸ்டர் இதை சொன்னா செய்ய இல்ல, உனக்குள்ள இருக்கிற அபிஷேகம் உன்னை பேச வைக்கும் வல்லமையாக. ஹல்லேலூயா. உன்னை பேச வைக்கும். நீ பேசினாதான் ஏன் உன் புள்ள ஊழியக்காரனாவான், நீ பேசினாதான் உன் புள்ள எழும்பி நிப்பான். நீ பேசு ஃபர்ஸ்ட், ஃபர்ஸ்ட் நீ எழும்பு, நீ எழும்பு. உனக்குள்ள ஒரு அபிஷேகம் இருக்குதுனாக்கா என் பையன் பெரிய ஊழியக்காரன் ஆகணும், என் பொண்ணு பெரிய ஊழியக்காரன் ஆகணும் சொல்றியே, நீ பேசு ஆண்டவருக்காக எழும்பி. ஆண்டவரே நான் உமக்காக பேசுறேன், ஆண்டவரே நான் உமக்காக பேசுறேன் ஆண்டவர்.